போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வுகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள மாம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சி மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் இமயவர்மன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தார். முன்னதாக தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போதையால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தான விழிப்புணர்வு குறு நாடகங்கள், கவிதை, பேச்சுக்கள் உள்ளிட்டவைகளை மாணவ மாணவிகள் நடத்தி காட்டினார்கள். இவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் விழிப்புணர்வு அடங்கிய டி ஷர்ட் வழங்கி பாராட்டினார். இதில் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால், போதைப் பொருட்கள் சமுதாயத்தை சீர்கெடுக்கக்கூடிய பொருளாகும். எனவே போதைப் பொருட்களில் இருந்து விடுபட தான் இதுபோன்ற விழிப்புணர்வு விளையாட்டுப் போட்டிகள் காவல்துறை சார்பில் நடத்தப்படுகிறது. எனவே மாணவர்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள அப்பா, அண்ணன்கள், தம்பி, உறவினர்கள் என யாராக இருந்தாலும் போதைப் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என சொல்ல வேண்டும் என்றார். அதனைத் தொடர்ந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு விளையாட்டு போட்டியான கபடி, வாலிபால், பேட்மிண்டன், ஹேண்ட்பால் ஆகிய விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் சான்றிதழ்கள் வழங்கி வெகுவாக பாராட்டினார். இதேபோல் ஆற்காடு அடுத்த முப்பதுவெட்டி ஊராட்சி பூங்கோடு கிராமத்தில் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் கிராம ஊராட்சிகளில் தூய்மை பணி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பாலாற்றங்கரை ஓரம் குப்பைகளை அகற்றும் பணியில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் உள்ள நீர்நிலை பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் தூய்மை காவலர்கள் மூலம் வட்டார வளர்ச்சி அலுவலர்களின் தலைமையில் அப்புறப்படுத்தப்பட்டது. இதில் ஒரே நாளில் 7182 கிலோ மக்கும் குப்பைகளும் 2364 கிலோ மக்காத குப்பைகளும் என 9546 கிலோ குப்பைகள் சேகரிக்கப்பட்டது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அருகே உள்ள பன்னியூர் பணப்பாக்கம் சாலையில் 6 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலம், அதேபோல் அரக்கோணம் ஓச்சேரி சாலை கல்லாற்றின் குறுக்கே 11 கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம், அன்வர்திகான் பேட்டை பகுதியில் ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் என மொத்தமாக 54 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட 3 மேம்பாலங்களை திறக்கும் விழா மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் பங்கேற்று கட்டி முடிக்கப்பட்ட 3 உயர்மட்ட மேம்பாலங்களை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்தனர். இதில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, தமிழக அரசு பொறுப்பேற்று கடந்த 4.5 ஆண்டுகளில் 27 பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும், டிசம்பர் மாத இறுதிக்குள் 31 பாலங்கள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அரசு பொறுப்பேற்ற போது 1881 தரைப்பாலங்கள் இருந்தன.
இதனால் மழை காலங்களில் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இவற்றை போக்கும் வகையில் உயர்மட்ட மேம்பாலங்கள் கட்ட முதல்வர் உத்தரவிட்டார். அதன்படி 1197 உயர்மட்ட மேம்பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் AM Munirathinam, JL Eswarappan உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர் நிகழ்வாக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் 642 மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள 8128 உறுப்பினர்களுக்கு ரூபாய் 72.16 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் 4464 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு ரூபாய் 72.16 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் 4464 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.